அந்த வாழ்க்கை ஆன்மீக வாழ்க்கை கிடையாது.
மத்தியானம் சமய வகுப்பு முடிச்சுட்டு வர்க்கத்தட்டுல சமய வகுப்பு முடிஞ்ச உடனே கோயில்ல சாப்பாடு போட மாட்டாங்க, ஏதாவது அரிசி பாயாசம் கொடுப்பாங்க. மணவடையில நல்ல ஆடு கிடா வெட்டி பிரியாணி போட்டோம்னா சமய வகுப்புல உள்ளவங்க எல்லாம் அங்க போற நான் ஒரு நாள் நேரா பார்த்தேன். இந்த அநியாயம் நம்ம அநியாயம் தாங்க முடியல நம்மளால. நம்ம பிள்ளைங்களே அங்க போய் சாப்பிட போறாங்க. அதனால குருமராஜ் சொன்ன மாதிரி நிறைய பேர் மீன் வாசனை இல்லாம தூக்கம் வராதுன்னு குருமராஜ் சொன்ன மாதிரி அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கணும். தடுத்தாங்கன்னா இதான் நாளைக்கு பிரச்சனை ஆகுது.
ஆமா, அந்த மீன்காரி பூக்கார வீட்டுல போய் தங்குனது.
அதான்
மீன்காரி இருந்தாளா, வியாபாரம் பண்ணிட்டு வீட்டுக்கு வரப்ப மழை வந்துட்டது. அப்ப ராத்திரி மழைக்கு ஒரு வீட்டுல போனா அது ஒரு பூக்கார வீடு. அங்க வச்சு பூவெல்லாம் வராதால இருந்து இவளுக்கு படுத்தா உறக்கம் வர. அப்புறம் அந்த மீன் கூட எடுத்து பூக்கு வீட்டுல வச்சுட்டு படுத்தா அவளுக்கு உறக்கம் வந்துதான்.